இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, ஆண்டவரின் பணியை செய்ய நாம் எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்ற அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த பணிகளை குறித்து எந்த அதிகாரத்தை கொண்டு இவற்றை நீர் செய்கிறீர் என்ற கேள்வியை பலரும் எழுப்பினார்கள். கடவுளுக்கு உகந்த காரியங்களை செய்வதற்கு எந்த அதிகாரமும் நமக்கு தேவையில்லை. அபரிவிதமான அன்பையும் மன்னிப்பையும் இரக்கச் செயல்களையும் முன்னெடுப்பவர்களாக நாம் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிற போது ஆண்டவரின் பணியில் பங்கெடுக்க முடியும். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார் என விவிலியம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த இயேசுவை அறிந்திருக்கின்ற, இந்த இயேசுவின் பாதையில் பயணம் செய்ய வேண்டும் என எண்ணுகிற நாம் அத்துணை பேரும் ஆண்டவர் இயேசுவின் பணியை செய்வதில் நம்மை நாமே இணைத்து கொள்ள இந்த நாள் இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதிகாரத்திற்காக காத்திருக்காமல் கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி இறைவன் விரும்புகிற மக்களாக இறைவன் விரும்பக்கூடிய செயல்களை எல்லாம் நமது செயல்களாக அமைத்து கொண்டு இயேசுவின் பாதையில் தொடர்ந்து பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.